ஜெயிச்சார் வந்து இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணி வெறும் ஜட்டிஸ் கார்ட் ஆனால் வந்து ஒரு பெரிய செலிபிரிட்டி இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ண அட்மிட் ஆனாங்கன்னா ரொம்ப பேசும் பொருள் ஆகிடுச்சு எல்லாருமே கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க அவர் விடாமூர்ச்சியில் படம் பண்ணியிருக்காரு அதுலேருந்து அவர் வந்து அட்மிட் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பேசும் பொருளாக வருது எப்படி சார் பார்க்குறீங்க ஒரு ஆக்டரை நடிகர் பண்ண எல்லாரும் சேர்ந்து தான் அதை பண்ணுறாங்க எல்லாரும் சேர்ந்து மீடியாக்கள் தானே பண்ணுறோம் வேறு யார் பண்ணுறா மீடியாக்கள் பண்ணலன்னா யாருக்கு தெரிய போகுது ஆக சினிமா நடிகர்கள்னா அதை உடனே எல்லாரும் கூடி அதை பெருசாக எடுத்து பெருசு பண்ணுறது தவறான விஷயம் அவரும் மனிதர் தான் ஆக அதெல்லாம் பெருசு பண்ண வேண்டாம் அவர் யாரையுமே தான் இல்லை அவரை நாம் தான் பெருசு பண்ணிக்கிட்டுருக்கோம் ரசிகர்கள் உயிரை வச்சுக்கிட்டு இருக்கான் ஆனால் அவர் ரசிகர்களையும் பார்க்குறதில்ல மக்களையும் சந்திக்கிறதில்ல ரசிகர் பண்ணுறத கலைச்சிட்டார் அது அவர் இஷ்டம் மக்களை சந்திக்கிறதில்லை வீடு வீடு விட்டால் ஸ்டூடியோ நடிப்பு இவ்வளோ தான் அவரை நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் அது இந்த மக்கள் செய்கிற தவறு மாநிலத்தில் ஒரு இளம் பெண் ஒரு தீயவர்களாலே கொடுமைக்காரர்களாலே கடத்தி செல்லப்பட்டு கற்பழிக்கப்பட்டு மிகப்பெரிய கொடூரம் நடைபெற்றிருக்கிறது இந்த நாட்டிலே இப்படி ஒரு கலாச்சாரம் வேதனையான பெற்றோர்கள்லாம் நடுங்கி அஞ்சுகிற அந்த பாதகமான செயல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கடா அல்லது சமுதாயம் சீர்கடா என்றால் சமுதாயம் சீர்கெடுகிறது சட்டம் ஒழுங்கும் சரியில்லை இதை பல நல்லவர்கள் இரத்த கண்ணீர் வெடித்து அந்த செய்தியை பார்த்தார்கள் ஆனால் தமிழ்நாட்டில் கூடான கோடி பண சம்பளம் வாங்குகிற நடிகர்கள் அவர்களுக்கு முழு பொறுப்பு உண்டு ஏனென்றால் ஒரு பெரிய குற்றம் என்னென்றால் இப்படிப்பட்ட கொடூரமான நிகழ்ச்சியெல்லாம் சினிமாவை பார்த்துதான் இளைஞர்கள் செய்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது நான் முன்னால் அதை மறுத்தேன் சினிமாவுக்கு அதுவும் சம்பந்தம் கிடையாது சமுதாயத்தில் நடப்பதுதான் நாங்கள் சினிமாவை எடுக்கிறோம் என்று நான் வேகமாக ம மறுத்தேன் ஆனால் இப்பொழுது சினிமா காரணம் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன் ஏனென்றால் சமீபத்தில் வந்த பல படங்கள் வெட்டு குத்து துப்பாக்கி சாவு கொத்தை கொத்தையாக சாகடிக்கிறார்கள் வெட்டுகிறார்கள் ஜெயிலர் படத்தில் பார்த்தா கத்தி வெட்டு குத்து அதே மாதிரி விஜய் நடித்த படத்திலும் வெட்டு குத்து தான் எல்லாம் இப்பொழுது அப்போ இளைஞர்கள் அவர்கள் இளைஞர்கள் குடிக்க வேற ஆரம்பித்து விட்டார்கள் குடியவர்கள் மதியை மயக்கச் செய்து பாலியல் தூண்டலை உருவாக்கி என் பரிதாபத்துக்குரிய குழந்தைகள் பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள் பாண்டிச்சேரியில் நடந்தது மிகப்பெரிய கொடூரம் முன்னாலே டெல்லியிலே ஒரு அக்கரம் ஒரு பெண்ணை நான்கு பேர் பஸ்ஸிலே பலாத்காரம் செய்த நிகழ்ச்சியெல்லாம் இன்றைக்கு வருகிறது அதே போல் பாண்டிச்சேரியில் நடந்திருக்கிறது ஆனால் அந்த டெல்லியில் நடந்தது மிக வேகமாக அதுக்கு அக்கறை எடுத்து காவல்துறை நடவடிக்கை எடுத்தது ஆனால் இங்கே அந்த அக்கறையும் வேகமும் இங்கே இருக்க வேண்டும் விஜய் நடிகர் விஜய் அதற்கு குரல் கொடுத்திருக்கிறார் நான் வரவேற்கிறேன் அந்த கடமை உண்டு கோடி கோடியாக பணம் வாங்கி தமிழக மக்களின் பணங்களை சம்பளமாக வாங்குவது மட்டும் உங்கள் பொறுப்பல்ல ஏனென்றால் யாரோ டயலாக் எழுதி கொடுத்தால் கூட அதை பேசுவது ஹீரோக்கள் அந்த ஹீரோக்களுக்காக தான் மக்கள் படத்துக்கு வருகிறார்கள் அப்பொழுது நல்லது சொன்னால் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள் தீயதை சொன்னால் இளைஞர்கள் அந்த தீய வழியை பின்பற்றுகிறார்கள் குடிப்பது ஹீரோக்கள் குடிப்பது இளைஞர்கள் குடிக்கிறார்கள் ஹீரோக்கள் உடை அணிவது போல மாற்றங்களை அவர்கள் செய்கிறார்கள் ஆகவே இன்றைக்கு சமுதாயத்தில் நடக்கிற பல கேடுகளுக்கு சினிமாவும் ஒரு காரணம் என்பதை நான் மிக வேதனையோடு தெரிவித்துக் கொள்கிறேன் விஜயை தவிர வேறு எந்த நடிகரும் வாய்கொள் பணம் வாங்குவதற்கு மட்டுமா நீங்கள் இருக்கிறீர்கள் உங்கள் படத்தை பார்க்கறதுக்கு மட்டுமா மக்கள் இருக்கிறார்கள் ஆயிரம் ரெண்டாயிரம் என்று டிக்கெட் கொடுத்து வாங்குகிறார்களே அதுவே ஒரு பெரிய லஞ்சம் லஞ்சத்தை ஒழிக்கப் போகிறேன் என்று சிலர் சொல்லுகிறார்கள் கள்ள மார்க்கெட்டில் ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குவது லஞ்சம் இல்லையா தவறு இல்லையா எல்லாவற்றையும் திருத்த வேண்டும் இப்படிப்பட்ட கொடுமைகள் தமிழ்நாட்டிலும் சரி பாண்டிச்சேரியிலும் சரி இந்தியாவிலும் சரி எங்கேமே நடக்கக்கூடாது என நான் அரசாங்கம் காவல்துறை சட்டம் ஒழுங்கு மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் கோர்ட்டுக்கு போச்சுன்னா ஒன்றரை வருஷம் ஏழு வருஷம் எட்டு வருஷம் உடனே ரெண்டு மாதத்திலே அப்படிப்பட்டவர்களை தூக்கில் போட்டால் நல்லது அப்போ தான் அடுத்தம் பயப்படுவாங்க அல்லது முஸ்லீம் கண்ட்ரியில் இருக்க மாதிரி கையை காலை வெட்டிடணும் அந்த உறுப்பை வெட்டிடணும் நான் வேதனையோடு சொல்கிறேன் ஏன்னா பெண்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆகவே என்னுடைய வேதனையை நான் இந்த தொலைக்காட்சியின் மூலமாக வேதனை பகிர்ந்து கொள்கிறேன் அரசாங்கம் பாண்டிச்சேரி அரசாங்கம் விரைவான நடவடிக்கை எடுத்து தண்டனை வாங்கி தர வேண்டும் அது இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக இருக்கும் இனி ஒரு இளைஞன் இப்படிப்பட்ட கேவலமான கேடுகட்ட செயலை செய்யக்கூடாது அதுதான் என்னுடைய கருத்து

சட்டம் அதை அனுமதிக்காது சட்டம் சரியாக இருக்குன்னா இல்லை சட்டம் சரியாக இல்லை அதனால் மக்கள் வெறுப்படைகிறார்கள் ஆகவே இதை கடுமையான நடவடிக்கை எடுத்து இந்தியாவுக்கே ஒரு எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும் நம்முடைய கவர்னர் தமிழிசை கூட தமிழ்நாட்டுக்கு வரும்போது பெரிய அரசியல் பேசுகிறாங்க அது மகிழ்ச்சி தான் ஆனால் இங்கே பாண்டிச்சேரியில் இதை முந்நூறு வாரமாக எடுத்து இந்த தண்டனை தந்து தமிழ்நாட்டுக்கே இந்தியாவுக்கே இனி எந்த இளைஞனும் கேடுகட்ட இளைஞனும் இப்படிப்பட்ட கேவலமான செயலை செய்யக்கூடாது பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்பதை வரி வலியுறுத்துகிறேன் சார் இந்தியாவில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு ஜார்க்கண்ட் மாநிலத்திலேருந்து வந்து ரெண்டு கப்பில் கப்பில்ஸ் வந்து இந்தியா ஜார்கண்ட் மாநிலத்தை போய் போயிட்டு சுற்றி பார்க்குறீங்களா சார் பைக் பைக் ரைடர் அவங்க அந்த அந்த லேடியை வந்து எட்டு பேர் சேர்ந்து அந்த குழு வந்து கற்பழிச்சிட்டு அதே மாநிலத்தை சேர்ந்தவங்க பத்து லட்ச ரூபா நசித்து கொடுக்குறாங்க

இனி அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி இந்தியாவில் நடக்கக்கூடாது என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதைத்தான் பார்க்க வேண்டுமே தவிர இப்படி நிறைய நடக்குது முன்னால் குஜராத் காலவரத்தில் கூட ஒரு பெண்மணி பல பேரால் கற்பழிக்கப்பட்டு அந்த பதினோரு பேருக்கும் ஜெயில் தண்டனை கொடுத்து அதை ஜாமீனில் விடுக்கப்பட்டு அதை வரவேற்றார்கள் கற்பழித்தன வர்ற குழந்தைய கொன்று அந்த தாயை கற்பழித்து ஜெயிலுக்கு போனவனே

ப்ரொடியூசர் ஜாபர் அவரும் வந்து இது மாதிரி போதைப் பொருள் கடத்தலில் வந்து ஈடுபட்டார் சொல்லிட்டு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு அது நீங்க எப்படி பாக்குறீங்க ப்ரொடியூசரா ஒரு டேரக்டரா ஆர்டிஸ்டா இல்லை சார் ப்ரொடியூசர் பண்ணாருன்றத விட தனியொரு ஜாப்பர் கல போதைப் வியாபாரம் பல காலமாக பண்ணியிருக்கார் அதில் வர்ற வருவாயில் ஒரு படம் எடுத்திருக்கார் ஆக ஒரு ப்ரொடியூசர் சினிமாவில் ஈடுபட்ட காரணத்தால் அது பெரிதுபடுத்தப்படுகிறது ஆனால் அந்த போதைப்பொருள் செய்தவர் யாராக என்ன தொழில் செய்தாலும் படம் எடுத்திருந்தால் சரி அல்லது அம்பானி அதானிக்கு தொடர்புடையலாம் இருந்தாலும் சரி இப்போ குஜராத்தில் பார்த்திங்கன்னா அந்த இருந்து நிறைய போதைப்பொருள் கடத்தப்படுகிறது வெளிநாட்டிலிருந்து போதைப்பொருள் வருகிறது மத்திய அரசு பொறுப்பு இல்லையா கட்டுப்படுத்த வேண்டியது யார் மத்திய அரசு பிரதமர் கூட இங்கே வந்து தமிழ்நாட்டில் போதைப்பொருள் அதே மாதிரி வெளிநாட்டில் தான் ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள்லேருந்து குஜராத் மூலம் வந்து அது பல மாநிலங்களுக்கு போவதா சொல்கிறாங்க அப்போ மத்திய அரசு என்ன பண்ணுது மாநில மாநில அரசு தவறு செய்தால் தண்டிக்கணும் மத்திய அரசு கட்டுப்படுத்த வேண்டிய போதைப் பொருளை கட்டுப்படுத்த வேண்டியது மத்திய அரசின் முழு பொறுப்பு ஆகவே இதை ம மேலே பழி சொத்து பிரதமர் போனதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் சார் ஒரு கொஸ்டின் சார் திரையரங்குக்கு வந்து மக்கள் வருகை கம்மி ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக ரிலீஸ் பண்ணுறது ப்ளஸ் வந்து ஐபிஎல் போன்ற முக்கிய போட்டிகளை வந்து திரையிடுறதுக்கு அரசாங்கத்துக்கிட்ட அருமது கேட்டுருந்தாங்க இந்த மாதிரி பிரச்சனையாக போயிட்டு இருக்கும் போது மஞ்சுமால் பாய்ஸ் அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆகி பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு நல்ல கதை ஓடுங்கிறத அது நிரூபிச்சிருக்கு அதை எப்படி சார் பார்த்து உண்மை உண்மை அருமையான விஷயம் நல்ல படங்கள் ஓடும் குட் நைட் இருகப்பற்று இப்படி சின்ன சின்ன படங்கள்லாம் பெரிய படம் ஆயிடுச்சு கேரளாவில் எடுத்த மஞ்சு மஞ்சுமால் பாய்ஸ் மஞ்சுமால் பாய்ஸ் அற்புதமாக ஓடிட்டுருக்கு பெரிய படம் ஆயிடுச்சு தமிழ்நாட்டில் எடுத்த பெரிய படம் கூட சில சின்ன படம் ஆயிடுச்சு ஆகவே நல்ல படம் கதைக்கு நீங்கள் கதாநாயகனை தேர்ந்தெடுக்கணும் கதை தான் ஈரோ அப்படிப்பட்ட படம் தான் அது கேரளாவிலேருந்து ஒரு பத்து இளைஞர்கள் கொடைக்கானல் வர்றாங்க அதில் ஒரு இளைஞன் தவறி விழுந்துடுறான் அவனை காப்பாற்றுறாங்க இதான் விஷயம் நீங்கள் சக்தே இந்தியான்னு ஒரு படம் ஷாருகான் பண்ணார் ஹாக்கி மேட்ச் சிம்பிள் கதை மட்டும்தான் போச்சு ஆனால் அதே தமிழில் பிகில்னு ஃபுட்பாலை வச்சு பண்ணாங்க என்ன கதை எத்தனை கோ ஆயிரம் கோடி செலவு படம் அந்த அளவுக்கு இல்லை அப்படி ஹீரோவுக்காக கதை எழுத விட்டுட்டு கதைக்காக இன்னொன்று ப்ளூ ஸ்டார் நாயகி என்னது பொம்மை நாயகி ரஞ்சித் எடுத்த படம் சார் ஒரு கிராமம் அடித்தளத்து மக்களை வச்சு அற்புதமாக பண்ணியிருக்கார் சார் செலவே இல்லை என்ன வேணுமோ அந்த படத்துக்கு அதுவும் கிராமத்து மக்களை நடிகர்லாம் இல்லை உங்களுக்கு பொம்மை நாயகியில் யோகி பாபு ஹீரோ மீதியெல்லாம் கிராமத்து மக்கள் படிக்காத மக்கள் அப்படி நேச்சராக பண்ணியிருக்கார் பரியேறும் பெருமாளில் இருந்து ரஞ்சித் சாதித்து கொண்டிருக்கிறார் அவரை ஃபாலோ பண்ணுங்க படங்கள் ஓடும் ப்ளூ ஸ்டார் கிரிக்கெட்டை வச்சு நேச்சராக சார்பட்டா பரம்பரைன்னு ஒரு படம் பண்ணார் இப்போது கிரிக்கெட்டை வச்சு ப்ளூ ஸ்டார் நீட்டு பிக்சர் வெரி நீட்டு பிக்சர் ஆடம்பரம் குரூப் டான்ஸு கட்டி அணைக்கிறது காதல் லைட்டாக இருக்கும் சின்னதாக இருக்கும் ஆக அப்படி கதை களத்துக்கு முக்கியம் கொடுத்தால் மஞ்சுமால் மாதிரி எல்லா மக்களும் படம் பார்ப்பார்கள் இந்த படமும் குட் நைட்டும் அதே மாதிரி தான் ஆகவே நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நல்ல நடிகர்களை போட்டெடுங்கள் பெரிய பட்ஜெட் எல்லாம் வேலைக்கு ஆகாது நன்றி வணக்கம்